புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் வழியில் ஆளுமை திறனோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று கழகத்தை வழிநடத்தி வரும் நம் அனைவரும் போற்றுதலுக்கு உரியவரும் தொண்டர்களின் உள்ளங்களிலெல்லாம் ஆட்சி செய்து வரும் எழுச்சி நாயகரும் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் ஐயா edapadiyaar அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் தன் உயிர் மூச்சாக முன்னிறுத்தி தொடங்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கம் மதுரையிலே நடத்திய கழக வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு வரலாற்று வெற்றி பெற்றதற்கு நன்றியும் பாராட்டும். தீர்மானம் மூன்று, வடகிழக்கு பருவமழை ஒட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமலும் மிக்ஜாம் புயலை எதிர்கொள்ள முன்பே திட்டமிடாமலும் காலத்தே மீட்பு பணிகளை மேற்கொள்ளாமலும் மக்களை கடும் சிரமத்திற்கு உள்ளாக்கியதோடு புயலின் தாக்கத்தால் பெய்த பெருமழையின் பாதிப்பால் வாழ்வாதாரத்தை இழந்து சிரமப்படும் மக்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த நிவாரண உதவிகளை வழங்காத விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். பொருளாதார இழப்பால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் அனைவருக்கும் வெள்ள நிவாரண உதவிகளை வழங்கிட வலியுறுத்தார். தீர்மானம் நான்கு, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை நடவடிக்கைகளை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் போது வேண்டுமென்றே திட்டமிட்டு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பேச்சை ஒளிபரப்பு செய்யாமல் இருட்டடிப்பு செய்வதற்கு கடும் கண்டனம். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இறக்கை சம்பந்தமாக சட்டமன்ற மரபுகளை இதுவரை கடைபிடிக்காத பேரவை தலைவருக்கு கண்டனம். தீர்மானம் ஐந்து, மீனவர்கள் நலன் பாதுகாக்க திமுகவால் தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவை மீட்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள விடியா திமுக அரசுக்கு வலியுறுத்தல் மற்றும் இலங்கை கடல் கொள்ளையர்களால் வாழ்வாதாரம் இழந்த மீனவ மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசுக்கு கண்டனம். தீர்மானம் ஆறு, மாநில உரிமைகள் பறிபோனதற்கு திமுகவே முழுவதும் காரணமாக இருந்துவிட்டு தற்போது மக்களின் கவனத்தை திசை திருப்பும் பொய்யான ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை அளித்து அவற்றை நிறைவேற்ற முடியாமல் மக்களை ஏமாற்றவும் பல்வேறு நாடகங்களை அரங்கேற்று நிகழ்த்தும் விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். தீர்மானம் ஏழு, சட்டம் ஒழுங்கு சீரழிவிற்கும் திமுகவின் மக்கள் விரோத போக்கிற்கும் கடும் கண்டனம். தீர்மானம் எட்டு, ஊழலிலே திளைத்து நிற்கும் ஊழலிலே திளைத்து நிற்கும் திமுக கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் என்பதே திராவிட மாடல் ஊழல் ஆட்சியின் தாரக மந்திரம். ஊழல் ஆட்சியை நடத்தும் பொம்மை முதலமைச்சருக்கு கடும் கண்டனம். தீர்மானம் ஒன்பது, சிறுபான்மையின மக்களான இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய நலனை பாதுகாக்கவும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே வாடும் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யவும் விடியா திமுக அரசுக்கு வலியுறுத்தல். தீர்மானம் பத்து, நாடாளுமன்ற மக்களவையிலே கடந்த பதிமூணு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி பாதுகாப்பு குறைபாட்டால் நடந்த சம்பவம் மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஜனநாயக அமைப்புகளின் பாதுகாப்பை வலுப்படுத்த மத்திய அரசுக்கு வலியுறுத்தல். தீர்மானம் பதினொன்று, ஈழத் தமிழர்கள் நலன் காக்க ஈழத் தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வேண்டி மத்திய அரசை வலியுறுத்தல். தீர்மானம் பனிரெண்டு, தமிழகத்திலே வடகிழக்கு பருவமழை பல்வேறு மாவட்டங்களிலே கடுமையாக பெய்து நெற்பயிர்கள் மற்றும் வேளாண் பயிர்கள் வெள்ளத்தால் மூழ்கி பெரும் நஷ்டம் ஏற்பட்ட நிலையில் உரிய நிவாரணம் வழங்காமல் விவசாயிகளை வஞ்சித்து வரும் விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம்.
தீர்மானம் பதிமூன்று. நெசவாளர்களின் வாழ்க்கை நலிவடைய காரணமாக இருந்து நெசவு தொழிலை விடுத்து மாற்று தொழிலை தேடும் நிலையை ஏற்படுத்தி தமிழ்நாட்டின் நெசவு தொழிலையும் நெசவு தொழிலாளர்கள் நலனையும் பாதுகாக்க தவறிய விடியா திமுக அரசுக்கு கண்டனம். தீர்மானம் பதினான்கு. சமூக நீதியை வாய்கிழிய பேசும் திராவிட முன்னேற்றக் கழகம் பட்டியலின மக்களுடைய நலனில் அக்கறை கொள்ளாமல் அவர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய உரிமைகளை பறித்தும் அனுபவிக்க முடியாமல் தடுத்தும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சலுகைகளை தட்டி பறிக்கும் வகையில் செயல்படும் விடியா திமுக அரசின் பட்டியலின மக்கள் விரோத போக்குக்கு கண்டனம். தீர்மானம் பதினைந்து. தமிழக உயர்கல்வியின் தரம் குறையும் வகையில் கல்வியாளர்களின் கடும் எதிர்ப்பையும் மீறி அவசர கதியில் பொது பாடத்திட்டத்தை அமல்படுத்த துடிக்கும் விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். தீர்மானம் பதினாறு. தாய்மொழியாம் தமிழ் உள்ளிட்ட அரசியலமைப்பு சட்டத்தில் எட்டாவது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள இருபத்தி ரெண்டு மாநில மொழிகள் அனைத்தும் மாநில அரசின் அலுவல் மொழியாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வர மத்திய அரசை வலியுறுத்துதல். இரண்டு, சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை கொண்டு வர வலியுறுத்துதல். தீர்மானம் பதினேழு. சமூக நீதியை குடிதோண்டி புதைத்து சமூக நீதிக்கு எதிரான திமுகவின் மக்கள் விரோத போக்குக்கு கடும் கண்டனம். தீர்மானம் பதினெட்டு. தமிழகத்தின் ஜீவாதார உரிமையான காவிரி நதிநீர் பிரச்சனையில் திமுகவின் சந்தர்ப்பவாதம் மற்றும் துரோகத்திற்கு கடும் கண்டனம். தீர்மானம் பத்தொன்பது. நீட் என்னும் நுழைவுத் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு தெரியும், ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்தே நீட் தேர்வு ரத்துதான் என்று விடியா திமுக அரசின் முதலமைச்சர் திரு ஸ்டாலினும் திமுக சேர்ந்தவர்களும் மக்களை ஏமாற்றி வாக்குறுதி அளித்தனர். சொன்னதை செய்வோம் என்று கூறி மக்களை ஏமாற்றிய விடியா அரசின் முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கு கண்டனம். தமிழ்நாடு முழுவதும் டெங்கு காய்ச்சல் பரவுவதை தடுக்க தவறியும் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க தவறியும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளை சேர்ந்த மக்களுக்கு நோய் தொற்று அதிகரிப்பதை கட்டுப்படுத்துவதற்கான மருத்துவ உதவிகளையும் செய்ய தவறியும் முடங்கி போயிருக்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் விடியா திமுக அரசின் முதலமைச்சருக்கும் கடும் கண்டனம். தீர்மானம் இருபது. மக்கள் நலன் கருதி புரட்சி தலைவி அம்மா அரசு கொண்டு வந்த திட்டங்களை முடக்குவது, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறியது, சொத்து வரி, வீட்டு வரி, மின் கட்டணத்திலிருந்து ஆவின் பால் விலை வரை விலை வரை உயர்த்தி மக்களை வஞ்சித்து வரும் சர்வாதிகார விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். தீர்மானம் இருபத்தி ஒன்று. முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை உயர்த்த எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் புதிய அணை கட்டப்போவதாக நெருக்கடி கொடுக்கும் திமுகவின் கூட்டணி கட்சியில் ஆட்சியில் இருக்கும் கேரள அரசின் செயலை கண்டிக்காமலும் அதை தடுக்க சட்ட போராட்டம் நடத்தாமலும் மெத்தன போக்கில் இருந்து வரும் மக்கள் விரோத விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம். தீர்மானம் இருபத்தி ரெண்டு. ஜனநாயகத்தில் வாக்களிக்கும் உரிமையை அனைவரும் பெற்றிடும் வகையில் எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தகுதியுடைய அனைவரும் வாக்களிக்க ஏதுவாக குளறுபடி இல்லாத வாக்காளர் பட்டியல் அமைத்திட இந்திய தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்த. தீர்மானம் இருபத்தி மூன்று. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடும் வகையில் கழக நிர்வாகிகளும் கழக உடன்பிறப்புகளும் களப்பணி ஆற்றிட சூளுரை.